அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா? ம்.
வாப்பா டீயை சாப்பிடுவோம். திராவிட மாடல் திராவிட மாடல்னு நம்மளை கிண்டல் பண்றாங்க. ஆனா பாரு, நமக்கு ஆட்சி அதிகாரம் பதவி இதெல்லாம் ஒரு பொருட்டே அல்ல. பெரியார் அண்ணா அவங்க வகுத்து கொடுத்த கொள்கை தான் நமக்கு நிலையானது. அந்த சுயமரியாதை இருக்கு பாரு, அது ரொம்ப முக்கியம். மக்கள் நலன், தமிழ்நாட்டோட நலன், இதுக்கு தான் நமக்கு முன்னுரிமை.
நோ வணக்கம் நோ. யாருன்னு அது புதுசா இருக்கு? என்ன கட்சி கொள்கையெல்லாம் மண்டையில புகுத்துற போல இருக்க.
யாருன்னு சொல்றேன், ஒரு முக்கியமான வேலைக்கு ஆளை தயார் பண்ணிட்டு இருக்கேன். நீ பழைய தூளை மாத்திட்டு புது தூள்ல நாக்குல நிக்கிறது மாதிரி ரெண்டு டீயை போடு. அந்த காலத்திலேயே நம்ம தலைவர் எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பத்தியா?
அப்படி என்னன்னு அழகா சொல்லியிருக்காரு? என்னப்பா அது?
இந்த வேட்டி தான் எங்களுக்கு கொள்கை. இது ஆப்டால் பதவி அதிகாரம் இதெல்லாம்.
ஓ, இந்த ஆஃப்டரால் பதவிக்காகத்தான் போன சட்டமன்ற தேர்தல்ல மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க, எங்கேயாவது எதுலையாவது தப்பா கையெழுத்து போட்டிருந்தா மன்னிச்சிருங்க அப்படின்னு ஓட்டு கேட்டீங்க. மகனுக்கும் மருமகனுக்கும் மகளுக்கும் போஸ்டிங் வேணுமேனு டெல்லியில போய் முக்காலியில காத்து கிடந்தீங்க.
எங்களுக்கு பெரியார் அண்ணா கொள்கை தான் உறுதியான விஷயம். அதுல நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம்.
இது ரூபாய்க்கு மூணு படி அரிசின்னு அடிச்சு விட்டதா? தனித்தமிழ்நாடு சுடுகாடுன்னு கதறினதா? குள்ள நரி தந்திரத்தோட இளிச்சவாயி ஹிந்து தெய்வங்களை மட்டும் சகட்டு மேனிக்கு திட்டுனதா? இல்ல வேலியே பயிரை மேஞ்சிச்சே அதுவா?
நமக்கு பதவிங்கிற இந்த துண்டு கிடைக்கிறப்பெல்லாம் ரெண்டு ஏக்கர் நிலம், கலர் டிவி, சுயமரியாதை திருமணத்திற்கான சட்டப்பூர்வமான அங்கீகாரம், தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரம் எல்லாம் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு புரியுமா?
அண்ணே அண்ணே, உங்க ரூபாய்க்கு மூணு படி அரிசியும் ரெண்டு ஏக்கர் நிலமும் ஒரே கதை. கடைசி வரைக்கும் மக்களுக்கு வந்து சேரவே இல்லை. கலர் டிவி கொடுத்தீங்களே, அதுல வளர்ந்தது உங்க குடும்பம், மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த சுயமரியாதை திருமணங்கள் எல்லாம் தலைவன் வீட்டுல நடக்க மாட்டேங்குது. தாலி அறுக்கிறது என்னமோ எல்லா தொண்டை வீட்லயும் நடக்குது.
போதும் போதும், நான் கேட்ட அந்த புதுத்தூள் டீயை போடியா முதல்ல.
போடுறேன் போடுறேன். ஆமா, போன மேட்ருல இந்த தாலி அறுக்கிறத பத்தி சொன்னேன்ல, கள்ளக்குறிச்சியை தொடர்ந்து இப்ப விக்கிரவாண்டியிலையும் பத்து பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்களாம்ல.
தம்பி, ஏய் தலைவரே கிண்டல் பண்ணி பாட்டு பாடுறியா? உன்னை ஸ்டேஷன்ல விட்டு லாடம் கட்ட சொல்றேன் டி.
ஆடா பாவிகளா, ஒரு முக்கியமான மேட்ரு போயிட்டு இருக்கும் போது எப்படி டாபிக்கை டைவர்ட் பண்றானுங்க பாருங்க. இதுல பெரிய பிஹெச்டி வாங்கினவங்க தான். ஒருவேளை இதுக்குதான் அந்த ஆளை ரெடி பண்ணிட்டு இருக்கானோ?
ஒருவேளை இருக்குமோ?